டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் இமாலய சாதனை வெற்றி பெற்று புதிய வரலாறு படைத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் பல்வேறு அமைப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க பெற இருக்கும் அமோக வெற்றிக்கான முன்னோட்டமே இந்த வெற்றி என்றும், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தான் தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சர் என்றும் அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மாபெரும் இமாலய வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த வெற்றியானது 2016 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலிலும் இந்த வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். புரட்சித் தலைவி அம்மா மனித தெய்வம் அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய நிரந்தர முதல்வராக இருப்பார்கள் என்பது உறுதியான செய்தி.
நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்த காரணத்தினால் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அம்மா அவர்களுக்கு அவர்களின் சிற்றமான இரட்டை இலைக்கு பார்த்து பார்த்து வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று சாதனை மிக்க வெற்றி வருகின்ற 2016 சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும்.
வருகிற 2016 உடைய முன்னோட்டம்தான் இந்த தேர்தல். வருகிற 2016 மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களைத்தான் தமிழக மக்கள் முழுமையாக ஆதரித்திருக்கிறார்கள் என்கிற ஒன்றைத்தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தன்னுடைய முடிவை தெரிவித்திருக்கிறது.
ஒரு சட்டமன்ற தொகுதியில் இந்தியாவிலேயே யாரும் வாங்க முடியாத அளவிற்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், வருகின்ற 2016 சட்டமன்ற பொது தேர்தலிலும் கூட இதேபோல் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று 234 தொகுதிகளையும் அம்மா அவர்கள் கைப்பற்றுகின்ற ஒரு தேர்தலாக அது அமையும். அம்மா அவர்கள் இனிமேல் நிரந்தர முதல்வராக இனிமேல் செயல்படுவார்கள். மக்கள் அம்மாவை தவிர வேறு யாரையும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள்.
ஆர்கே நகருடைய இடைத்தேர்தலுடைய வெற்றி தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, தமிழக மக்களுக்கு கிடைத்த வெற்றி. 2016 மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி அமைவார்கள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தமிழகம் முழுவதும் பல்வேறு அமைப்புகளின் தலைவர்களும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க இந்த இமாலய வெற்றி அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் வெற்றிக்கு முன்னோட்டம் என தோழமை கட்சி தலைவர்கள் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் திரு ஆர். சரத்குமார் MLA வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ஆர்.கே நகர் தொகுதி வாக்காளர் பெருமக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அளித்திருப்பது இமாலய வெற்றி என்றும், வர இருக்கும் தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க பெறப்போகும் வெற்றிக்கான முன்னோட்டமே இந்த வெற்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் திரு ஸ்ரீதர் வாண்டையார் தனது வாழ்த்துச் செய்தியில், அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை கோட்பாடாக கொண்டு செயல்படும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தின் பொற்கால சகாப்தத்தை தொடர்ந்திட மனமாற பாராட்டு தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் திரு தி வேல்முருகன், மக்களுக்கான ஒரு நல்லரசாக முன்னுதாரணம் மிக்க ஆட்சியை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வருவதாகவும், அவரது வரலாற்று சாதனை வெற்றியின் மூலம் மக்கள் என்றென்றும் முதலமைச்சர் பக்கம்தான் என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.